Friends, welcome back to Harsh harshini channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா தக்காளி தொக்குங்க. தக்காளி தொக்கு இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் கா ஹர்ஷனுக்கு வந்து கேரட் ரைஸு, உருளைக்கிழங்கு ரெண்டும் சேர்ந்து கிருத்திகா செஞ்சு கொடுத்தா. அடுத்தது வந்து எங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முள்ளங்கி சாம்பார், பரங்கிக்காய் பொரியல், இது ரெண்டும் செஞ்சுருக்கா. அடுத்து வந்து காலையில் பார்த்திங்கன்னா ஒரே வெயிலான வெயிலுங்க. ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்குள்ளே கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சிடணும் போல இருக்குது. நிற்க முடியல வெயில், அவ்வளோ வெயில் தாங்கலை. இங்கே கோயம்புத்தூர்லேயே இந்த கதின்னா இன்னும் சென்னை மற்ற இடங்கள்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. கமெண்ட்ஸில் வெயில் எப்படி இருக்குது உங்கள் ஏரியாலையான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, அடுத்து நம்ம வந்து இதுக்கு போகலாம். தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறதுன்றதுக்கு போகலாம். தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா தக்காளிங்க. இந்த நீட் நீட்டு தக்காளி, உருண்டை உருண்டை தக்காளி வந்து ரொம்ப புளிக்கும். இது வந்து நீட் நீட்டாக இருக்கு பாருங்க. இது மாதிரி இருக்கிறதையும் எடுத்துக்கலாம். இன்னொன்று ஆப்பிள் தக்காளின்னு ஊட்டி தக்காளி ஒன்று அப்படியே ரவுண்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு, அது ஒரு மாதிரி இருக்கும். அந்த தக்காளியும் எடுத்துக்கலாம். இது ரெண்டுலேயும் வந்து புளிப்பு இருக்காது உங்களுக்கு. இந்த புளிப்பு இல்லாமல் இருக்கிறதுல தொக்கு பண்ணால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து இந்த தக்காளி நீட் நீட்டு தக்காளி வந்து ஒரு பத்து பன்னெண்டு தக்காளி எடுத்துட்டுருக்கேன் நான். அப்புறம் பூண்டு ஒரு பத்து பாஞ்சு பல் தோல் நல்லா தோ கழுவிட்டு தோலை உரித்து எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் வந்து மிளகா பொடி, அந்த வெறும் மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்காம வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். தேவையான அளவு உப்பு, பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துப்பேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். பத்து பாஞ்சு பல் இருந்தது இல்லைங்களா, அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து இந்த பல்ஸ் மோடில் வச்சு நல்லா பொடிச்சு ரெடியாக வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா ஒரு ரெண்டு கரண்டிங்க, குழி கரண்டியால் ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து கடுகு கடுகு வடிச்ச உடனே ரெண்டு வெந்தயத்தையும் போட்டிருக்கேன். ரெண்டு வடிச்சிட்டு இப்போ அடுத்தது வந்து இந்த பூண்டு அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இது பூண்டு சேர்க்க வேண்டாம் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், தேவை கிடையாது. அது நம்ம விருப்பம் தான். ஒரு ஃப்ளேவர் கோசம் தான் அதில் பூண்டு. பூண்டு சே கட்டாயமாக சேர்க்கணுன்றது இல்லை. பூண்டு சேர்க்காமலே நல்லா இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பத்து நாள் வரைக்கும் கூட உள்ள ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சாப்பிட்லாம், வெளியில் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இந்த பூண்டு நல்லா இதாகணும் பாருங்க. இந்த பூண்டு நல்லா இதானதுக்கப்புறம் இந்த பச்சை வாடை போகணும் அந்த பூண்டுல. அந்த பூண்டுல அந்த பச்சை வாடை போன பிறகு தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. அப்படியே அரைச்சிருக்கேன் பாருங்க. தக்காளியில் ஒரு ஒன் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு, இவ்வளோ உப்புன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். நல்லா அரைச்ச உடனே அந்த விழுதை இதில் ஊற்றிக்கிறேன். இங்கே பாருங்க, ம் தண்ணி சுத்தமாக ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா கெட்டு போயிடும் சீக்கிரம். அதனால் தண்ணி இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா தக்காளி கூட நல்லா தண்ணி இல்லாத அலம்பிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மிக்சியில் போட்டு அடிக்கணும் நம்ம. ம் பார்த்தீங்களா, முடிஞ்ச உடனே இதில் என்ன செய்யணும், இந்த பொடி வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூளை ஒன்று ஒரு ரெண்டு போட்டிருக்கேன், ரெண்டு போட்டிருக்கேன். இதுவே போதும்னு நினைக்கிறேன். கிளறிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா இது புளிப்பு இல்லாத தக்காளி. ரொம்ப புளிப்பாக இருந்தால் உங்களுக்கு வந்து காரம் உப்பு எல்லாம் அதிகமாக இழுக்கும். அது வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி பண்ணுறதுனால சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டுக்கு வந்து நமக்கு தெரியாது காரம் உள்ளுக்குள்ளே இருக்கிறது. பட் ஆனால் அது வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா அது வந்து வந்து ட்ரபிள் தான் கொடுக்கும். அதனால தான் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி தக்காளி வாங்கிக்கிறது. புளிப்பு இல்லாத இந்த தக்காளி வாங்கிட்டோம்னா காரம் உப்பு கம்மியாக போடலாம், நம்ம உடம்புக்கும் நல்லா செட் ஆகும். ம் பிளட் எடுக்க எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா கக்கிண்டு மேலே வந்துருக்கு பாருங்கள். பூரா எண்ணெய் இந்த இதெல்லாம் அடியில் போயிட்டு அந்த அந்த விழுதெல்லாம் அடியில் போயிட்டு மேலே வந்து எண்ணெய் வந்துடும். அந்த எண்ணெய் வரும்போது அப்படியே ஆஃப் பண்ணிடணும். இதுதான் இதுக்கு பதம். பாருங்க, அந்த பத்து பழம் அந்த குவான்டிட்டிக்கு இவ்வளோ வருது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டு மெம்பர்ஸ் பொறுத்து நிறைய தக்காளி போட்டு இதில் செஞ்சுக்கலாம். அதுக்கு தகுந்த உப்பு காரமும் போட்டு தாராளமாக செய்யலாம். இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் உண்டு. குழந்தைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா டக்குன்னு ஒரு உப்புமா உப்புமா எதாவது பண்ணோம்னா சைட் டிஷ்ஷு டக்குன்னு வச்சு கொடுத்துடலாம். சப்பாத்திக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரோல்லாம் குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து சப்பாத்திக்குள்ளே வச்சு ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிக்கிற பசங்களுக்கு செட் ஆகும். கேஜி படிக்கிற பசங்களுக்கு ஒரு வேளை காரம் சாப்பிட்ற குழந்தைங்க ஓகே, காரம் எங்கள் அர்ஷனாட்ட காரம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது கொஞ்சம் செட் ஆகுது. அவங்களுக்கு வந்து அழகாக வந்து சப்பாத்தி ரோல் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். தயிர் சாதம் கடுத்து தாளித்து இது மேலே வச்சு கொடுத்தா அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே இது இதாகும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. சில பேர் வந்து வெந்நீரை நல்லா கொதிக்க விட்டு அதில் தக்காளி பழத்தெல்லாம் போட்டுருவாங்க. போட்டுட்டு அது தோலெல்லாம் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அடித்து அதை செய்வாங்க. ஆனால் அந்த தோலோடு செய்கிறது தான் ஒரு டேஸ்ட்டு, கலரும் கலராகவும் கலரும் கொடுக்கும் அதுக்கு. அதனால் வந்து வந்து தோலோடு செய்கிறது வந்து ரொம்ப நாள் இருக்கும் உங்களுக்கு. வேகப்படாமல் செய்கிறோம், பச்சையாக அப்படியே வதக்கிறதுனால இது வந்து ரொம்ப நாள் இருக்கும். அதனால் நான் இப்படி தான் செய்கிறேன். எல்லாருமே நிறைய பேர் தக்காளி தொக்கு வித விதமாக செய்வாங்க. இருந்தாலும் நான் எப்படி செஞ்சேன் அப்படின்றத உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கேன், அவ்வளோதான். அடுத்து வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நைட் காலையில் சப்பாத்தி மாவு கொஞ்சோண்டு பிசைஞ்சு வச்சுட்டு போனாங்கன்னா இது ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா வந்தோடனே ரெண்டு சப்பாத்தி போட்டோமா, இது தொட்டுக்க வச்சோமா, சாப்பிட்டோமா அப்படின்னு இருக்கலாம், நிம்மதியாக இருக்கும். அதே மாதிரி தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப சூட்டபுள் ஆகுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணும் அப்படின்னா சின்ன வெங்காயம் சில பேர் ஒன்று வேணும்னா ஒரு நாலஞ்சு வச்சுப்பாங்க கூட. நான் இவன் வந்து எனக்கு தேவைப்படல, அதனால நான் வைக்கல. இது வந்து அதுக்கு பதில் பூண்டு ஒரு ஏழு எட்டு பல்லு வச்சுக்கிட்டேன். பூண்டு வேணும் அப்படின்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பூண்டு இல்லாமல் வெறுமை தக்காளி, பெருங்காயம், உப்பு, மிளகா பொடி, மிளகா தூள் இதை போட்டு செஞ்சாலே இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாலு படம் வரும். ஒரு பத்து நாள் கண்டிப்பாக கேரண்டியாக ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா பத்து நாள் கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.